என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் 9ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பயம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 32:1-20 வரை. பயம். நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். ஆதியாகமம் 32:10. தங்கள் கிராமங்களை விட்டு வெறும் மாற்று வஸ்திரங்களுடனும் ஒரு கைப்பெட்டியுடனும் தமிழ்நாட்டின் தலைநகருக்கு வந்து இன்று வீடு, தோட்டம், அடுக்கு குடியிருப்பு, ஆடை அணிகள் என்று பலவாறாய் ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் உண்டு. யாக்கோபும் இப்படித்தான் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். பரம தகப்பனிடம் நன்றியோடு அதை கூறுகிறான். நாமும் கூட யாக்கோபை போல பூர்வ காலத்தை நினைத்து இன்று நமக்கிருக்கும் ஆசீர்வாதங்களையும் நினைத்து தேவனுக்கு நன்றி கூற வேண்டும், நன்றியோடு வாழ வேண்டும். ஆனால் இந்த பகுதி பெரும்பாலும் யாக்கோபுக்கு அண்ணனை குறித்து இருந்த பயத்தையும் அண்ணனுடன் சமரசம் செய்து கொள்ள அவன் செய்து கொண்ட ஆயத்தங்களையும் சொல்கிறது. யாக்கோபு தேவன் கூறிய கூற்றுக்கு கீழ்ப்படிந்தே புறப்படுகிறான். மேலும் பயணத்தின் தொடக்கத்திலேயே தேவதூதர்கள் வந்து அவனை சந்தித்தார்கள். இந்த காரியங்கள் அவன் பயத்தை போக்கவில்லை. நாம் யாருக்கு விரோதமாய் பாவம் செய்தோமோ அவர்களை நேரில் சந்திக்கும் வரை, அவர்கள் நம்மை மன்னித்து விட்டார்கள் என்று உறுதி கிடைக்கும் வரை பயம் நம்மை விட்டு போகாது. இந்த சமயத்தில் நாம் நினைவு கூற வேண்டியவை 20 ஆண்டுகளுக்கு முன் ஈசாக்கின் வீட்டில் நடந்த 2 நிகழ்ச்சிகள். முதலில் யாக்கோபு அண்ணன் பசியோடு இருக்கையில் தான் காய்ச்சிய கூழை கொடுத்து பதிலீடாக சேஷ்டபுத்திர பாகத்தை பெற்றுக்கொண்டான். அதன்பின் அண்ணனைப் போல நடித்து பார்வையற்ற தன் தகப்பனிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். 20 ஆண்டுகள் கடந்தாலும் அவை மறக்கக்கூடிய குற்றங்கள் அல்ல.
அண்ணன் இப்போதும் தன் கோபத்தை காட்டக்கூடும், அது குழந்தை குட்டிகளுடன் வருகிற தன் குடும்பத்தை பாதிக்கக்கூடும் என்று உணர்கிறான். முதலில் சில ஆட்களை தூதுவர்களாக அனுப்புகிறான். அவர்கள் மூலம் அண்ணனின் தயவினை பெற்றுக்கொள்ள முயல்கிறான். ஆனால் அவர்கள் மூலம் வந்த பதில் அவனுக்கு இன்னும் அதிகமான பயத்தையே கொடுக்கிறது. ஏசா 400 பேரோடே யாக்கோபை எதிர்கொள்ள வருகிறார். இது தெரிந்தவுடன் முன்னைவிட அதிகமாய் பயப்படுகிறான், வியாகுலப்படுகிறான். ஏசா போரிடும் நோக்கில் வந்தாலும் தன் முழு மந்தையையும் குடும்பமும் பாதிக்காதபடி தன் ஜனங்களையும் கால்நடைகளையும் இரண்டாக பிரித்து ஒன்றை முன்னே அனுப்புகிறான். அதன் பின்னர்தான் ஆண்டவரை நோக்கி மனமுருக மன்றாடுகிறான். யாக்கோபு உறுதியாய் தேவனை பற்றி கொள்கிறவனானாலும் தன் சுய முயற்சிகளையும் விட்டு விடாதவன். பிறருக்கு தீங்கிழைத்தவர்கள் பயந்து கொண்டேதான் வாழ நேரிடும். பிறருக்கு தீங்கிழைத்தவர்கள் பயந்து கொண்டே தான் வாழ நேரிடும். ஜெபம். தேவனே, பழைய பாவங்களுக்கு புதிய தண்டனைகள் பெறாதபடி என்னை காத்துக்கொள்ளும். ஆமேன்.